Immediately after my BCom degree, is it possible to get a job? நான் முடித்தவுடன் எனக்கு ஏதாவது வேலை, Commerce முடித்த பிறகு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று கேட்டிருக்கிறார். சில மாணவர்கள் நானும் வாழ்க்கையில் பார்த்திருக்கின்றேன். நான் பணியாற்றிய கல்லூரியிலே காலை நேரத்திலும் நடைபெறும், மாலை நேரத்திலும் வகுப்புகள் நடைபெறும். 2 ஷிஃப்டாக நடைபெறும். காலை நேரத்திலே படிக்கின்ற மாணவர்கள் மாலை நேரத்திலே சென்று வேலை பார்ப்பது எனக்கு தெரியும். மாலை நேரத்திலே படிக்கின்ற மாணவர்கள் காலை நேரத்திலே வேலை பார்த்துட்டு வந்து அந்த ஃபீஸை கட்டுவார்கள். அவர்களுடைய அன்றாட வாழ்க்கைகளை கவனித்துக் கொள்ளக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட மாணவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். கல்வியிலே நீங்கள் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், மிகப்பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஏழை மாணவர்களாக இருந்தாலும் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி வந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். அப்படி என்றால் நீங்கள் படித்துக் கொண்டிருக்கும், Commerce படித்துக் கொண்டிருக்கும் போதே கம்பெனி செக்ரட்டரிஷிப் என்ற ஒரு சின்ன கோர்ஸ் இருக்கிறது, கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் என்ற சின்ன கோர்ஸ் இருக்கிறது. இது உங்களுடைய ஆசிரியர்களிடம் சென்று நீங்கள் கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டால் 3ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் போதே இந்த கம்பெனி செக்ரட்டரிஷிப், கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் இந்த தேர்வுகளை நீங்கள் எழுதிவிட்டால் போதும். அருமையான மாணவர்களை, நிச்சயமாக சொல்லுகிறேன், உடனடியாக வேலை வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது. படித்துக் கொண்டிருக்கும் போதே எனக்கு வேலை வேணும், ஒரு சாஃப்ட்வேர் காமர்ஸில் இருக்கிறது, டேலி என்ற ஒரு சாஃப்ட்வேர். இதை படித்து விட்டால் எந்த ஒரு சின்ன தொழிற்சாலைக்கும் ஒரு சின்ன கடைக்கும் ஒரு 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 சென்று நீங்கள் ஒரு கணக்கீடுகளை கம்ப்யூட்டரில் ஆப்ரேட் பண்ணுவதற்கு நீங்கள் தகுதி பெற்றவர்களாக மாறிவிடுகிறீர்கள். நிச்சயமாக ஒரு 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 சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அடுத்த நிலைக்கு உங்களால் நீங்கள் செல்ல முடியும். இதெல்லாம் இப்போது இன்கம் டேக்ஸ் மாதங்கள், பிப்ரவரி மார்ச் மாதங்கள் ஆரம்பித்து விட்டாலே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லோருமே தன்னுடைய வருமான வரியை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கெல்லாம் சென்று எல்லாவற்றையும் சப்மிட் பண்ணுவார்கள். இந்த நேரத்திலே Commerce படித்த அருமையான மாணவனே, நீ இன்கம் டேக்ஸை கால்குலேட் பண்ணுவதை எப்படி என்பதை கற்றுக்கொள். கற்றுக்கொண்டால் ஒரு ரிஜிஸ்டர்ட் சிஏ இருப்பார். அவரிடம் சென்று நீ சொன்னால், எனக்கு நன்றாக தெரியும், நான் இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் அழகாக போடுவேன், போட்டு அது கம்ப்யூட்டரில் இந்த போர்ட்டலில் நான் அழகாக பதிவு செய்வேன், எனக்கு ஒரு பணி தாருங்கள் என்று சொன்னால், இந்த காலகட்டத்திலே மாலை நேரத்தில் ஒரு 5 மணியிலிருந்து 8 மணி வரை நீங்கள் சென்றால் நிச்சயமாக அந்த சிஏ படித்த அந்த ஆடிட்டர் உங்களுக்கு ஒரு பணியினை கொடுப்பார். அங்கே வரக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மற்ற தொழிற்சாலை மூலமாக வருகின்றவர்களுக்கு இன்கம் டேக்ஸ் பே பண்ண வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. முயற்சி செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக இப்போது அரசாங்கம் சொல்லுகின்ற GST என்று சொல்லக்கூடிய குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் இருக்கிறது அல்லவா, சரக்கு மற்றும் சேவை வரி, how to calculate GST என்று ஒரு பெரிய சிஸ்டமே இருக்கிறது. அந்த போர்ட்டலுக்குள் சென்று, அது சிஏ படித்தவர்கள் மட்டும்தான் அந்த போர்ட்டலுக்குள் செல்ல முடியும். அதற்கென்று ரிஜிஸ்டர்ட் பீப்புள் தான் போர்ட்டலுக்கு செல்ல முடியும். ஆனால் அவர்கள் போர்ட்டலில் திறந்து நீங்கள் இதிலே பயிற்சி பெற்று விட்டால், how to enter the GST sections என்று சொல்லி இதில் பயிற்சி பெற்றால் நிச்சயமாக அவர்களோடு இணைந்து நீங்கள் பணி பெற்றால் அந்த பணியினை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு வரக்கூடிய ஓரளவிற்கு சம்பளங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். எதிர்காலத்தில் நீங்கள் நன்றாக படிப்பதன் மூலமாக கண்டிப்பாக மிகச்சிறந்த பணியினை நீங்கள் பெற முடியும். அதற்காக நாம் ஆண்டவரிடம் எப்போதும் ஜெபம் செய்வோம்.